Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். நீங்கள் மாம்பழ பிரியரா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கோடை காலங்களில் கிடைக்கக்கூடிய பழங்கள்லையே அதிக ஊட்டச்சத்துக்கள் இருக்கும். அதில் முதலிடம் அப்படின்னா மாம்பழத்துக்கு தான். இந்த மாம்பழத்தில் குறைந்த கலோரி இருக்குது. குறைந்த கலோரி இருக்க உணவுகளை நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா மாம்பழத்தை சாப்பிடலாம். கோடை காலத்தில் நம்மளோட எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய பழங்களில் ஒன்றாலும் மாம்பழம் தான். இதை வெறுமனே அப்படியே சாப்பிடலாம். இந்த மாம்பழத்தை வெறுமனே சாப்பிட்றப்ப நல்ல பலன் கிடைக்கும். கோடை காலத்தில் மாம்பழத்தை அடிக்கடி உங்கள் உணவில் சேர்த்து கொள்றதுனால உடலில் இருக்க கொலஸ்ட்ரால் குறையும், புற்றுநோயை தவிர்க்கலாம், சரும அழுக்குகளெல்லாம் அகற்றும், செரிமானத்தை துரிதப்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். மாம்பழம் அதிகமாக கிடைக்குது அப்படிங்கிறதுனால அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றத தவிர்க்கணும். மாம்பழத்தை சாப்பிட்றதுக்கு முன்னாடி அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு அப்படிங்கிற பழமொழியை மனசில் வச்சுக்கணும். நோய் எதிர்ப்பு சக்தியை, அதாவது உங்களோட இம்யூனிட்டி பவரை அதிகரிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு பழங்கள் தான் பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். அதுலேயும் மாம்பழத்தில் விட்டமின் ஏ, விட்டமின் சி போன்ற சத்துக்கள்லாம் இருக்குது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துது. என்றும் இளமையோடு இருக்க வைக்கிறதுல மாம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். மாம்பழத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் சி இருக்குல்ல, இது சருமத்தில் கொலோஜன் புரதத்தை உடல்ல சுரக்க வச்சு வயதான தோற்றம் ஏற்படும் நிலை இருக்கும்ல, அதை தள்ளி வைக்குது. சருமத்தை ஈரப்பதத்தோட பாதுகாத்து சரும சுருக்கம் ஏற்படாமலும் தடுக்குது. மாம்பழத்தை தோலோடு சாப்பிட்டீங்கன்னா உங்கள் எடை அதிகரிக்காம பார்த்துக்கலாம். பெண்களுக்கு வயதான காலத்துல ஏற்படுள்ள அந்த முகச்சுருக்கம், சருமம் உரிதல் போன்ற பிரச்சனைகளை மாம்பழம் தடுக்குது அப்படின்னு அமெரிக்கா ஆய்வுல கண்டுபிடிச்சிருக்காங்க. வாரத்துல நாலு நாட்களுக்கு அரை கப் மாம்பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா பெண்களுக்கு முகத்துல ஏற்படுள்ள அந்த சுருக்கங்கள்லாம் மறையும் அப்படிங்கிறதும் இந்த ஆய்வுல தெரிய வந்திருக்கு. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மாம்பழத்துல இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் தான். மாம்பழத்தை வாயில கடிச்சு நல்லா மென்று சாப்பிட்டோம் அப்படின்னா பற்கள்ல இருக்கும்ல அந்த ஈறுகள்லாம் வலுவடையும். உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களுக்கும் கர்ப்பிணிகளுக்கும் மாம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். உயர் ரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு மாம்பழம் தான் ஒரு சிறந்த மருந்து அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாம்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை குறைக்கும் வேலையை பார்க்குது. கர்ப்பிணி பெண்கள் மாம்பழத்தை விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் இருக்கக்கூடிய புளிப்பு மற்றும் இனிப்பு கலந்த சுவை இருக்குல்ல, அது கர்ப்பிணிகளோட வாய்க்கு ரொம்ப டேஸ்ட்டை கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் கர்ப்பிணிகளோட இரும்புச்சத்து குறைபாட்டுக்கும் மாம்பழம் ஒரு சிறந்த மருந்து அப்படின்னு சொல்லலாம்.
முகப்பருவை மறைய செய்கிறதுல மாம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். முகப்பருவை மறைய செய்கிறதுக்கு மாம்பழம் தான் ஒரு பெஸ்ட் சாய்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இது நம்மளோட சருமங்களில் இருக்குள்ள அந்த அடைப்பட்ட துவாரங்களெல்லாம் திறந்து முகப்பருவை மறைய வைக்குது. இதுக்கு மாம்பழத்தை நல்லா குழச்சி பேஸ்ட் கன்சிஸ்டன்சி கொண்டு வந்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே ஊற விட்டுருங்க. டென் மினிட்ஸ் கழித்து நார்மலாக நீங்கள் வாட்டரில் வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபேஸில் இருக்கக்கூடிய முகப்பருக்கள்லாம் குறையிறத நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். செரிமானம் சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து விடுபட செய்வதில் மாம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். மாம்பழங்களில் அமிலேஸ், புரோட்டீஸ் மற்றும் லிபேஸ் போன்ற செரிமான நொதிகள் இருக்கு. இது கெட்ட கொழுப்பை கரைச்சி வயிற்றுல இருக்கிற உப்புசம், வாயு போன்ற பிரச்சனைகளை தடுக்குது. கெட்ட கொலஸ்ட்ராலை கரைச்சி செரிமானத்துக்கு தேவைப்படுள்ள அந்த நொதியங்களெல்லாம் சீர்படுத்துது. டயட் பிளான்ல இருக்கிறவங்க மாம்பழங்களை தாராளமாக சாப்பிடலாம். மாதவிடாய் சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து விடுபட செய்வதில் மாம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பெண்களோட ஹார்மோன் செயல்பாடுகள் சமநிலையில இருக்கிறதுக்கு மாம்பழம் தான் உதவியா இருக்கு. பெண்களோட மாதவிடாய் சுழற்சி பிரச்சனைகளை சீராக்கி கருப்பையில இருக்குள்ள அந்த கழிவுகளை நீக்கிறதுக்கும் உதவுது. மாதவிடாய் நேரத்துல வெறும் வயிற்றுல மட்டும் மாம்பழத்தை சாப்பிட்றாதீங்க. ஏன்னா மாம்பழங்கள்ல இருக்கக்கூடிய சில பொருட்கள் உதிரப்போக்கை அதிகப்படுத்திரும். அதனால வெறும் வயிற்றுல சாப்பிட வேணாம். சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீங்க மாம்பழத்தை எடுத்துக்கலாம். சிறுநீரகத்துல கல் ஏற்படாமல் தடுக்கிறதுக்கும் மன இறுக்கத்தை போக்குறதுக்கும் மாம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். மாம்பழத்துல விட்டமின் டி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுக்கள்லாம் அதிகமாக இருக்கு. இது சிறுநீரகத்தில் கல் உருவாகுள்ள அந்த ஆபத்தை தடுக்குது. மாம்பழத்தில் இருக்கக்கூடிய மாலிக் அமிலம் மூட்டு வலி நிவாரணியாக செயல்படுது. அது மட்டும் இல்லாமல் நரம்பு தளர்ச்சியையும் தடுக்க உதவுது. மாம்பழம் சாப்பிட்ட உடனே நமக்கு ஒரு வித மகிழ்ச்சி ஏற்படும்ல, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மாம்பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் இ சத்து. மாம்பழத்தோட நறுமணம் வாசனை தரும்ல, அது லின்லூல் அமிலம் மன இறுக்கத்தை போக்குது. புற்றுநோயிலிருந்து விடுபட செய்வதில் மாம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். மாம்பழம் மார்பக புற்றுநோய், புராஸ்டேட் புற்றுநோய், மலக்குடல் புற்றுநோய்களை தடுக்குது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மாம்பழத்தில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்குல்ல, இது ரத்த புற்றுநோய் அபாயத்தை குறைக்குது. சீசன் டைம்ல நம்ம மாம்பழம் வாங்கி சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா புற்றுநோய் வராமல் தடுக்கலாம். குறிப்பு, மாம்பழத்தை சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு குறைஞ்சது அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரை அந்த மாம்பழங்களை தண்ணீரில் ஊற வைக்கணும். இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோன்னா மாம்பழத்தில் பைட்டிக் அமிலம் உருவாகுது. மாம்பழங்களை தண்ணீரில் ஊற வைக்கிறப்ப கூடுதலாக இருக்கும்ல அந்த பைட்டிக் அமிலம்லாம் அகற்றப்படுது.
மாம்பழத்தை தண்ணீரில் ஊற வைக்காமல் சாப்பிட்டோன்னா பைட்டிக் அமிலமும் உடலில் சேர்ந்துரும். அது கூடுதல் வெப்பத்தை உருவாக்கிடும். பழத்தை நல்லா தண்ணீரில் ஊற வச்சோன்னா அதில் இருக்கக்கூடிய வெப்பம்லாம் குறைய ஆரம்பிச்சிரும். இப்படி ஊற வச்சு எத்தனை மாம்பழம் நீங்கள் சாப்பிட்டாலும் உடலில் சூடு அப்படிங்கிறது ஏற்படாது. இன்னொன்று என்னன்னு பார்த்தோன்னா, மாம்பழத்தை நைட் நேரத்தில் சாப்பிட்றத தவிர்க்கணும். பகலில் பன்னெண்டு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் சாப்பிட்றது தான் உகந்த நேரம் அப்படின்னு டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்ணுறாங்க. மாம்பழத்தில் ஃபைபர் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இதனால இதை கொஞ்சம் சாப்பிட்டாலே வயிறு நிரம்பின உணர்வு ஏற்படும். அதனால தான் நைட் நேரத்தில் மாம்பழத்தை அவாய்ட் பண்ணுறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோவில் கோடை காலத்தில் மாம்பழம் சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படுது அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.